India world cup ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயிடுச்சுங்க. I C C under nineteen world cup south ஆஃப்ரிக்காவில் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி இப்போது ஜஸ்ட் now semifinal முடிஞ்சிருக்கு. ஸோ செமிஃபைனலில் இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா கூட விளாண்டு சவுத் ஆஃப்ரிக்காவை ஜெயிச்சு வேர்ல்ட் கப் ஃபைனலுக்கு எட்டாவது தடவையாக குவாலிஃபை ஆகியிருக்காங்க. So ninth time ninth time qualify ஆகியிருக்காங்க. ஸோ ஒரு சூப்பரான இன்னிங்ஸு. மேட்சை பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா ஆரம்பத்தில் ஸ்ட்ரகிள் பண்ணியிருந்தாலும் அவங்களோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பிரிட்டோரியஸ் அவர் செமையாக விளாண்டார், எழுபத்தாறு ரன் அடித்தார். அதுக்கப்புறம் வந்த ஸ்லெவட் ஸ்லெட்ஸ்வானே அவர் ரொம்ப சூப்பராக விளாண்டார். இன்னிங்ஸை பொறுப்பாக எடுத்து போய் கடைசி வரைக்கும் போய் சூப்பராக விளாண்டார். ஆனால் ஸ்லோவாக விளாண்டாலும் டீமோட ஸ்கோரை இரநூத்தி நாற்பத்தஞ்சு கொண்டு வந்ததுக்கு அவர் தான் முக்கிய காரணம். அதுக்கப்புறம் அவங்க கேப்டன் ஜேம்ஸ் நல்லா விளாண்டுருந்தார். ஒயிட் ஹெட் அவரும் நல்லா விளாண்டுருந்தார். ஸோ ஓவராலாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. பட் டூ ஃபார்ட்டி ஃபைவ் தான் அடிச்சிருந்தாங்க. ஸோ டூ ஃபார்ட்டி ஃபைவ் டார்கெட்டோட இந்தியா இறங்குனாங்க. இறங்குனோன்னுமே அதிர்ச்சி தான். Opening batsman Adarsh Singh duck out ஆகிட்டார். ஸோ அதுக்கப்புறம் வந்த மூணு பேட்ஸ்மேன் டக்கு டக்குன்னு அவுட் ஆகிட்டாங்க. நம்ம சர்ஃப்ராஸ் கானோட தம்பி முஷீர் கான் அவரும் சீக்கிரம் அவுட் ஆகிட்டார். முப்பத்தி ரெண்டுக்கு நாலு விக்கெட் விட்டுட்டாங்க. கேப்டன் உதய் சாகரன் அண்ட் சச்சின் தாஸ். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், சச்சின் தாஸ் வந்து ஒரு செம பிளேயராக இருக்கார், ஃப்யூச்சரில் மிடில் ஆர்டரில் ஒரு சரியான ஃபினிஷராக வருவார் அப்படின்னு. இன்றைக்கி ஒரு ஏர்லியாக ரெண்டு பேரும் வந்துட்டாலும் கேப்டன் உதய் சாகரனும் செமையாக விளாண்டார். அவர் விராட் கோலிக்கு கண்டிப்பாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஃப்யூச்சரில் வருவார். ஸோ அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப்லேருந்து இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் அநேகமாக அடுத்த இந்தியா டீமுக்கு பெரிய ஸ்டார்ஸாக வரப்போகிறாங்க. சூப்பரான இன்னிங்ஸ். இந்த மேட்சே செமையாக ஜெயிச்சு கடைசி வரைக்கும் நின்று உதய் சாகரன் ஜெயிச்சு கொடுத்தாரு. இந்தியா வேர்ல்ட் கப் ஃபைனல் போயிட்டாங்க. Subscribe to the channel. Thank you.